ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இந்தியாவின் தெற்குல கேரளா மாநிலத்தின் பசுமையான நிலப்பரப்புக்குள்ள மறைஞ்சிட்டு இருக்க வயநாடு மாவட்டத்தின் அமைதியான நகரான சுல்தான் பத்தேரியில காலத்தின் அலைகளால் அரிக்கப்படாத ஒரு பழம்பெரும் ஆலயம் கம்பீரமா நிக்குது. அதுதான் சுல்தான் பத்தேரி சமண கோவில். இது வெறும் ஒரு கட்டிடமோ இல்லைன்னா வழிபாட்டு தலமோ கிடையாது. சமண மதத்தின் ஆழ்ந்த பாரம்பரியத்தையும் போர்களின் தந்திரங்களையும் ஒரு மன்னனின் வியத்தகு முடிவுகளையும் தன்னகத்தே கொண்ட ஒரு வாழும் வரலாற்று புத்தகம். ஒவ்வொரு கல்லும் ஒரு கதையை பேசும் இந்த ஆலயம் அமைதியையும் ஆன்மீகத்தையும் அசாதாரணமான வரலாற்று பின்னணியும் சேர்த்து நமக்கு கொடுக்குது. இந்த சுல்தான் பத்தேரி சமண கோவிலின் ஆழமான விரிவான கதையை நாம் இப்ப பார்க்கலாம். கேரளாவின் வயநாடு மாவட்டத்தின் இந்த நகரத்தின் பழமையான பெயர் கணபதி வட்டம் அப்படிங்கிறது தான். இந்த பேரு சுல்தான் பத்தேரி அப்படின்னு மாறினதுக்கு ஒரு வரலாற்று பின்னணியும் இருக்குது. 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில மைசூரின் மாபெரும் மன்னரான திப்பு சுல்தான் தன்னோட சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தும் நோக்கத்தோட கேரளா பகுதிக்குள்ள நுழையிறாரு. கணபதி வட்டத்தில இருந்த இந்த பழமையான சமண கோவிலின் தனித்துவமான அப்புறம் உறுதியான கட்டிட அமைப்பை அவர் பார்க்கிறாரு. போர் தந்திரத்துல சிறந்த திப்பு சுல்தான் இந்த கோவிலின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதை தன்னோட படைகளுக்கு பயன்படுத்த முடிவு செய்யறாரு. இந்த கோவில் திப்பு சுல்தானின் வீரர்களுக்கு ஒரு பலமான ஆயுத கிடங்காவும் போர் முனையில ஓய்வெடுக்கிறதுக்கான தங்கும் இடமாவும் செயல்பட்டிருக்கு. பத்தேரி அப்படிங்கிற சொல் ஆங்கிலத்துல பீரங்கிகளை நிறுத்தும் இடத்தையோ இல்லைன்னா துருப்புக்களின் தங்கும் இடத்தையோ குறிக்கும். திப்பு சுல்தானின் இந்த சமண கோவிலை பயன்படுத்திய விதம் காலப்போக்குல சுல்தான் பத்தேரி அப்படிங்கிற பேரு உருமாறி நகரத்தின் அடையாளமாவே மாறிடுச்சு. ஒரு அமைதியான மத வழிபாட்டு தலம் ஒரு போர் உபகரண கிடங்கா மாற்றப்பட்ட இந்த வரலாற்று முரண்பாடு இந்த பகுதியோட தனித்துவமான அடையாளத்தை இன்னைக்கும் பறைசாற்றுது. சுல்தான் பத்தேரி சமண கோவில் எப்போ கட்டப்பட்டது அப்படிங்கிற துல்லியமான வரலாற்று பதிவுகள் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. இருப்பினும் தொல்லியல் ஆய்வாளர்கள் அப்புறம் வரலாற்று வல்லுநர்கள் இதோட கட்டிடக்கலை பாணியையும் அந்த பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட பிற தொல் பொருட்களையும் அடிப்படையா வச்சு இந்த கோவில் கிபி 13ஆம் நூற்றாண்டுல இருந்து 14ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்துல கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு மதிப்பிட்டிருக்காங்க. சமண மதத்தின் செல்வாக்கு இந்த பகுதியில கங்கை வம்சம் அப்புறம் கடம்ப வம்சம் போன்ற அரச மரபுகள் சமண மதத்திற்கு மிகுந்த ஆதரவு அளிச்சிருக்குது. சமண மதத்தோட செல்வாக்கை பத்தி பார்க்கலாம். இந்த பகுதியில கங்கை வம்சம், கடம்ப வம்சம் அப்படிங்கிற அரச மரபுகள் சமண மதத்துக்கு ரொம்பவே ஆதரவு கொடுத்திருக்காங்க. அவங்க சமண கோவில்களை கட்டுறதுக்கும் சமண துறவிகளை ஆதரிக்கவும் பெரும் பங்காற்றி இருக்கிறாங்க. அதனால இந்த கோவில் இந்த காலகட்டத்தை சேர்ந்த மன்னர்கள்னாலேயோ இல்லைன்னா அவங்களோட ஆதரவுல இருந்த உள்ளூர் குறுநில மன்னர்கள்னாலேயோ கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பிற்காலத்துல தென்னிந்தியாவின் பெரும் சக்தியா விளங்கிய விஜயநகர பேரரசுக்கு கீழே வயநாடு வந்தப்போ சமண மதம் தொடர்ந்து இந்த பகுதியில செழித்து வளர்ந்திருக்கு.
இந்த பேரரசின் ஆட்சியிலையும் இந்த கோவில் தொடர்ந்து வழிபாட்டு தலமா செயல்பட்டிருக்கு. இது வயநாட்டுல சமண மதம் நீண்ட காலம் பரவி இருந்ததுக்கான மிக முக்கியமான அசைக்க முடியாத சான்றுகள்ல ஒன்னா இருக்குது. சுல்தான் பத்தேரி சமண கோவில் தனித்துவமான கட்டிடக்கலை அம்சங்களை கொண்டிருக்குது. இது கேரளாவின் பாரம்பரிய கட்டிடக்கலை பாணியும் சமணர்களின் சிற்பக்கலையும் இணைஞ்சு ஒரு அரிய கலைப்படைப்பை உருவாக்கி இருக்குது. கோவில் முழுவதுமே பெரிய நன்கு செதுக்கப்பட்ட கருங்கற்களை பயன்படுத்தி கட்டப்பட்டிருக்குது. இதோட சுவர்கள் உறுதியாகவும் கடினமாகவும் இருக்கிறதுனால பல நூற்றாண்டு கால இயற்கை சீற்றங்களையும் போர்களின் தாக்கங்களையும் தாங்கி நிக்குது. இந்த உறுதியான கட்டுமானமே திப்பு சுல்தானை இதை ஒரு இராணுவ கிடங்கா மாற்ற தூண்டி இருக்கலாம். கோவிலோட உள்ள பல தூண்கள் நேர்த்தியா அமைக்கப்பட்டிருக்குது. இந்த தூண்கள்ல சில நுணுக்கமான செதுக்கு வேலைப்பாடுகளுடன் காணப்படுது. தூண்களின் அமைப்பு பொதுவா எளிமையாகவும் திடமானதாகவும் இருக்கும். இது சமண மதத்தின் எளிமை நிலையை பிரதிபலிப்பதா கருதப்படுது. கோவிலோட ஒரு பெரிய முன் மண்டபம் அப்புறம் அதோட இணைஞ்ச ஒரு பிரம்மாண்டமான கற்ப கிரகமும் இருக்குது. கற்ப கிரகத்துல சமண மதத்தின் 24 தீர்த்தங்கர்கள்ல ஒருத்தரான பார்சுவநாதரின் சிலை இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. கோவிலுக்கு உள்ள குறுகலான வலுவான மாடிப்படி இருக்குது. இது கோவிலோட மேல்தளத்துக்கு போறதுக்கு வழிவகுக்குது. இந்த மேல்தளம் திப்பு சுல்தான் காலத்துல ஒரு கண்காணிப்பு கோபுரமாகவும் சுற்றியுள்ள பகுதிகளை கண்காணிக்கவும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். இது கோவிலின் பாதுகாப்பு அமைப்பின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியா செயல்பட்டிருக்குது. கோவிலை சுற்றி ஒரு பெரிய திறந்த முற்றம் இருக்குது. இது பக்தர்களின் கூட்டங்களுக்கும் சமூக கூட்டங்களுக்கும் சமய சடங்குகளுக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்குது. இந்த கோவில் தென்னிந்திய கோவில்கள்ல பொதுவாக காணப்படும் அதிகப்படியான அலங்கார சிற்பங்கள் இல்லாம ஒரு எளிய ஆனால் கம்பீரமான தோற்றத்தை கொண்டிருக்குது. சுல்தான் பத்தேரி சமண கோவில் வளாகம் பல அடுக்குகளை கொண்ட ஒரு அனுபவத்தை கொடுக்குது. நகரின் மையப்பகுதியில் அமைஞ்சிருந்தாலும் இந்த கோவில் வளாகத்துக்குள்ள நுழைஞ்சதும் ஒரு தனிப்பட்ட அமைதியை உணர முடியும். வெளியுலகின் சலசலப்புல இருந்து விலகி அமைதியையும் வரலாற்றின் மௌனத்தையும் அனுபவிக்க இது ஒரு சிறந்த இடமா இருக்கும். கோவிலோட சுவர்கள், தூண்கள் அப்புறம் சுற்றுப்புறங்கள்ல பல நூற்றாண்டுகளுக்கு முந்தைய கல்வெட்டுகளையும் குறியீடுகளையும் அடையாளங்களையும் காண முடியும். இந்த கல்வெட்டுகள் கோவிலின் கட்டுமானம், நன்கொடைகள், அந்த பகுதியின் சமூக, மத மற்றும் அரசியல் வாழ்க்கை பற்றிய அரிய தகவல்களை நமக்கு கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. Thank you.